விவே நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
அந்த ராகு காலத்தில் போய் உக்கர தெய்வத்தை நீங்கள் தரிசனம் பண்ணும் பொழுது உங்களுக்குள்ள கெடுதல் பலன் எல்லாமே நிவர்த்தியாகும். ஒரு கடவுள் உங்களுக்கு ஒரு கெடுதல் பண்ணுறாருன்னா அதே கடவுள் உங்களுக்கு படிப்பினையை கொடுத்து மறுபடியும் ஒரு நல்லதையும் பண்ணுவார். ஒவ்வொரு ஜென்மமும் வானத்தில் இருக்கிற வானவில் இருக்கு தெரியுமா?
ஆமா, ஏழு ஏழு நிறம்.
வானவில் எவ்வளோ கலரு? ஏழு கலர். ஒவ்வொரு ஜென்மமும் ஒவ்வொரு கலர் தான். பயம்னு ஒன்று இருக்குது தெரியுமா? அது மனிதனுடைய ஒரு உணர்வு. நீங்கள் எப்போ எதுக்கு பயப்படுறீங்களோ அந்த உணர்வு தான் கடவுள். அவன் கோயிலுக்கெல்லாம் போக வேண்டாம். இப்போ நானும் நீங்களும் கோயிலுக்கு போய் தான் சாமி கும்பிடணுங்க இல்லை, கடவுளை நினைத்தாலே உங்ககிட்ட கடவுள் வந்துடுவார்.
ம்.
இதுதான். அதனால் கோயிலுக்கு போகாதவங்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லவே கூடாது. யார் அதிகமாக கோயிலுக்கு போகலையோ, யார் அதிகமாக கடவுள் இல்லைன்னு சொன்னாங்கன்னா அவனுக்கு தான் கடவுள் நம்பிக்கை அதிகம். ஏன்னா கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க முதல் வார்த்தையே கடவுள் தான். சொல்லும்போதே கடவுள் சொல்லிட்டு தான் அடுத்தது இல்லை லொல்லை எல்லாம் சொல்கிறது. ஸோ கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு எப்போ இருக்குது?
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
aanmegaglitz நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்க பிரீத்தி சுரை. ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற சிறப்பு விருந்தினருக்கு வந்து பாத்தீங்கன்னா விளம்பரமே தேவையில்லை, அவருக்கு இன்ட்ரடக்ஷனும் தேவையில்லை, எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமானவர், திரைப்பட நடிகர், அதை தாண்டி ஒரு டைரக்டரும் கூட, பல திரைப்படங்களை நம்மளை சிரிக்க வைத்த, சிந்திக்க வைத்த ஒரு அழகான மனிதர் தான் வந்திருக்காரு. அவரை welcome பண்ணிடலாம். அனுமோகன் சார், வணக்கம்.
வணக்கம். aanmegaglitz நேயர்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். ஆன்மீகத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணலான்னு இன்றைக்கி ஒரு முடிவோடு தான் நானும் வந்திருக்கேன்.
எஸ், நீங்க வந்து பல விதங்களை டிஸ்கஸ் பண்ணி நாங்க பார்த்துருக்கோம். பாம்பு புத்துகளை கைவிட்டதை பத்திலாம் பேசியிருக்கீங்க. ஆனா இன்னைக்கு ஆன்மீக பக்கம் வந்திருக்கீங்க. ஸோ அதை பத்தி பேசிடுவோமா சார்?
திரை உலகுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இந்த ஆன்மீகத்தை பற்றி கொஞ்சம் அதிகமாக படித்ததுனால அதில் கொஞ்சம் ஆர்வம் அதிகம். அதனால் அது கொஞ்சம் படித்து தெரிஞ்ச விஷயந்தான் அது. சினிமா துறைக்கு வந்ததுக்கப்புறம் வேறு எந்த தொழிலும் பார்க்க முடியாது. ஏன்னா அதுக்குள்ளே நுழைஞ்சோம்னா அதில் முன்னுக்கு வர வரைக்கும் அதுலேயே தான் போராடணும்.
கண்டிப்பா.
ஸோ அந்த காலகட்டங்களில் நான் வந்து எயிட்டி செவன்ட்டி ஃபோர்லேருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பத்து வரைக்குமே இது இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளெல்லாம் யார்கிட்டையும் பேசுனதில்லை.
ஓ,
ஆமாம், பட் மைண்டில் இருந்தது இதெல்லாம் நம்ம படித்ததில் சொல்லணும்னு. அதன் பிறகு பை சான்ஸ் ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்தது ஆன்மீகத்தை பற்றி. அது ஜனங்க ஒத்துக்கிட்டாங்களோ ஒத்துக்கலையா எனக்கு தெரியாது. மைனஸான கமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய வருது. நான் எப்போவுமே எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கும்போது தான் அந்த சொன்ன விஷயத்துக்கு பலன் அதிகம்.
கண்டிப்பா.
அதுதான் உண்மை. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சில முக்கிய குறிப்புகள்லாம் சொல்லியிருந்தேன்.
அது இது வரைக்கும் இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது நிறைய பேர் யூகம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும்.
நீங்க சொன்னதுதான். நீங்க வந்து நிறைய பேர் அதை ஏத்துக்கிட்டாங்களா இல்லையான்னு தெரியல. நீங்க ஏத்துக்கிட்டதால மட்டும்தான் உங்களை நாங்க இன்னைக்கு கண்டிப்பா பேசி ஆகணும்னு கூப்பிட்டுருக்கோம். நீங்க சொன்ன நிறைய விஷயங்கள் நடக்குது, அதனால நாங்களும் தெரிஞ்சுக்கணும் உங்க வாயாலன்னு தான் இன்னைக்கு இன்வைட் பண்ணிருக்கோம்.
ஓகே ஓகே சரி, ஓகே. சிறப்பான கேள்விகளை கேளுங்க.
எஸ், நீங்க சொன்ன மாதிரி நீங்க வந்து திரைப்படம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து நான் வந்து ஆன்மீகம் பத்தி படிச்சேன். நீங்க ஆனா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கும் படிச்சுட்டு இப்படி வந்தது வந்து ஷாக்கிங்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, மெக்கானிசம் வந்து ஆன்மீகத்துக்குள்ளே நுழைஞ்சு பார்த்தேன்.
சூப்பர் சார், இன்னைக்கு நம்ம கிளியரா பேசிடுவோம். ஸோ முதல் கேள்வியே வந்து இறை வழிபாடு. எல்லாருமே இறைவனை வேண்டுறோம், நமக்கு ஏதாவது வேணும்னா அவர்கிட்ட போய் கேட்குறோம், கண்ணீர் மல்க வந்து பிரார்த்தனை பண்றோம். இறைவனை வழிபட்டா போதுமா, இல்ல மனசார உணரணுமா?
வழிபட்டால் போதுமா உணரணுமான்னு கேட்குறீங்களா? அதாவது பயம்னு ஒன்று இருக்கு தெரியுமா? அது மனிதனுடைய ஒரு உணர்வு. நீங்கள் எப்போ எதுக்கு பயப்படுறீங்களோ அந்த உணர்வு தான் கடவுள். ஸ்பெஷலாக போய் நீங்கள் கடவுளை பார்க்க வேண்டாம். ஒவ்வொரு விஷயத்துக்கு நீங்கள் வந்து உணர்ந்து செயல்படுறீங்களா, அதுலேயும் குறிப்பாக நம்ம தவறு செய்யும்போது ஒரு பயம் உண்டாகும், மனசாட்சி. அந்த உணர்வு மட்டுமே கடவுள். அதை நீங்கள் உணர்ந்துட்டாவே நீங்களும் மாறிக்குவீங்க, ஓ செஞ்சது தப்புன்னு. அப்போ கடவுள் வந்து தானாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஷாக் கொடுக்குறாரு, ஏய் இது தப்பு, கொஞ்சம் யோசனை பண்ணணும். இந்த யோசனையெல்லாம் மீறி கடவுளையே அடப்பாயா நடக்கிறது நடக்குன்னு சொ செய்கிறவங்களாம் இருக்காங்க. பட் அது பர்சன்டேஜ் கம்மி. கடவுள் தான் உணர்வு, உணர்வு தான் கடவுள், ரெண்டும் மிக்சடு தான் அது.
சார், அப்ப எல்லாருக்குள்ளயும் கடவுள் இருக்காரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. சில பேர் கோயிலுக்கே போக மாட்டாங்க, கடவுளே இல்லைன்றவங்களும் இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி தீங்கு தீங்கான எண்ணங்கள் இருக்கிறவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கிறத நம்ம பாக்குறோம். என்னடா நம்ம எவ்வளோ நேர்மையா இருக்கோம், இறைவனுக்கு பயப்படுறோம், மனசாட்சிக்கு பயப்படுறோம், நமக்கு நல்லது நடக்க மாட்டேங்குது, அவன் தப்பான வழியில ஏதோ பண்றான், ஆனா அவன் ஓஹோன்னு இருக்கான், செல்வ செழிப்போட இருக்கானேன்ற ஒரு எண்ணம் வரும். அப்போ அவங்களுக்கு என்ன பதில்
ஓ ஓஹோன்னு இருக்கான்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க.
சார்? பார்க்கும் போதே
இல்லை இல்லை இல்லை, கடவுளையே கும்பிடாதவன் ஓஹோன்னு இருக்கான்னு சொன்னீங்கல்ல, அந்த ஓஹோன்னு இருக்கான்ட்டு போய் கேட்டு பாருங்கள், ஒன்பதனாயிரம் பிரச்சனை அவன் மைண்டில் இருக்கும். புரிஞ்சுதா? நீங்கள் நினச்சிருக்கீங்க அவன் ஓஹோன்னு. அவன் தன்னுடைய மனசாட்சிக்கு பயந்து பயந்து ஒவ்வொன்றுலேயும் ஓஹோன்னு இருந்துட்டுப்பான். அந்த மனசாட்சி நான் சொன்ன கடவுள்னு. அவன் நல்லது பண்ணுறானோ கெட்டது அது வேறு. அவனுடைய வளர்ச்சிக்கு நிச்சயமாக அவனுடைய உணர்வுகள், அந்த உணர்வு நீங்கள் முதல் கேட்ட கேள்வி தான். அந்த உணர்வுகளுடைய பிரதிபலிப்பு கடவுளுடைய அருள் ஆசையும் தான் அவனை உயர்த்தி கொண்டு வருது. அவன் கோயிலுக்கெல்லாம் போக வேண்டாம். இப்போ நானும் நீங்களும் கோயிலுக்கு போய் தான் சாமி கும்பிடணுங்க இல்லை, கடவுளை நினைத்தாலே உங்ககிட்ட கடவுள் வந்துடுவார். இதுதான் தத்துவம் சாராம்சம். கோவிலுக்கெல்லாம் ஏன் போகிறோம்னா, அங்கே போய் அவங்களுக்கு நேரடியாக ஒரு சிலை சிலையை பார்த்து ஒரு வழிபாடோ, முருகர் வழிபடுறது, அம்மனை வழிபடுறது அப்படிங்கிற நேரடியாக வழிபடும் பொழுது நீங்கள் எல்லா மைண்டு மைண்ட்லேருந்து சுத்தமாக எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு அதை மட்டுமே அந்த சிந்தனையோடு போய் அந்த உணர்வோட அந்த உணர்வுகளோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகிக்கிறீங்க. ஸோ அதனால் கோயிலுக்கு போகிறது. அதனால் கோயிலுக்கு போகாதவங்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லவே கூடாது. யார் அதிகமாக கோயிலுக்கு போகலையோ, யார் அதிகமாக கடவுள் இல்லைன்னு சொன்னாங்களோ அவனுக்கு தான் கடவுள் நம்பிக்கை அதிகம். ஏன்னா கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க முதல் வார்த்தையே கடவுள் தான்.
சொல்லும்போதே கடவுள் சொல்லிட்டு தான் அடுத்தது இல்லை லொல்லை எல்லாம் சொல்கிறது.
கடவுள்.
ஸோ கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு எப்போ இருக்குது? ஏன்னா நாக்கில் வந்து கடவுள்னு சொன்னது தான் எதையுமே செய்ய போகிறாங்க. ஸோ வந்து கோவிலுக்கு போய் தான் கடவுள்னு கிடையாது, உங்களுக்குள்ளேயே கடவுள் இருக்கார். அந்த உணர்வுகளும் அந்த மனசாட்சி அதுதான் கடவுள்.
Okay sir. So இப்போ எனக்கு உண்மையா இன்னொரு கேள்வி என்னன்னா, ஒரு ஒருத்தர் வந்து கோயில் வழிபாடு பண்றவங்க நிறைய பேர் வந்து பாருங்க, குலதெய்வம்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. அவங்க குடும்பமா போய் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை அங்க பொங்கல் வைக்கிறதோ குலதெய்வ வழிபாடு பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் அவங்களுக்கு இஷ்ட தெய்வம், திடீர்னு புதுசா ஒரு தெய்வம் தெரிஞ்சு அந்த தெய்வ வழிபாடு பண்ணா நமக்கு பலன் கிடைக்குதுன்னும் போது அந்த தெய்வத்தோட வழிபாடுக்கு போறவங்களும் இருக்காங்க. மதம் சார்ந்தும் மாறுறவங்க நிறைய, அதாவது அவங்கவுங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்றவங்க இருக்காங்க. இதுல உக்கிர தெய்வம்னு ஒரு தெய்வம் இருக்கு. அந்த உக்கிர தெய்வத்தை பார்க்கும்போது வந்து அவங்க ரொம்ப கோவமான விகாரமான ஒரு தெய்வமா பார்க்கும்போது அவங்க வழிபடுறவங்களும் கோவமானவங்க தான். உக்கிர தெய்வத்தை வழிபட்டா வந்து இன்ஸ்டன்டா கிடைக்கும் பலன். ஆனா அந்த பலன் அவங்க ஒழுங்கா ஃபாலோ பண்ணாம வேண்டுதலை நேர்த்தி கடனை பண்ணனா அது அவங்களுக்கே ரிவீட் ஆயிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ உக்கிர தெய்வத்தை வழிபடலாமா?
இல்லை, உக்கர தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது அவங்கள போய் வழிபடுறது என்னென்னா, தனக்குள்ள பிரச்சனைகளை அம்மா நீயே ஏற்றுக்கோ அப்படின்ற வழிபாடு தானே ஒழிய, உக்கர தெய்வத்தை போய் வழிபடுறதுனால உங்களுக்கு நன்மை தான் உண்டு, தீமை கிடையாது.
ஓகே.
அதாவது உங்களுடைய வக்ரம் பூராமே போயிடும், அதுதான் நடக்க போகுது. அதாவது உக்ர தெய்வம்னு சொல்லும்போது காளி, பத்ரகாளி இப்படி தானே சொல்லுவாங்க.
ம்.
அந்த உக்கர தெய்வம் வந்து பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, உக்கர தெய்வத்துக்கு மெயினான விஷயம் வந்து ராகு கால பூஜை.
ஆமா. ஆ.
அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ராகு ராகு காலம்னு வரும். நீங்கள் கேலண்டரில் பார்த்தீங்களா வரும் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
திங்கக்கிழமைனா ஏழரை ஒம்பது, ஞாயிற்றுக்கிழமைனா ஈவினிங் நாலரை ஆறு, இந்த மாதிரிலாம் வரும்.
ஐயோ.
ஸோ அந்த ராகு காலத்தில் போய் உக்கர தெய்வத்தை நீங்கள் தரிசனம் பண்ணும் பொழுது உங்களுக்குள்ள கெடுதல் பலன் எல்லாமே நிவர்த்தியாகும்.
ஓ ஓ.
அதனால் உக்கர தெய்வம் வந்து மோசமாக அதை போய் பார்த்துட்டோம்னா நம்ம அவ்வளோதான் அப்படின்னு நினைக்காதீங்க.
பயப்பட வேண்டாம்.
ஆமாம், உங்களுடைய செயல்பாடுகள், திறமைகள், ஏதாவது மைனஸான பாயிண்ட்டுக்கு எதாக இருந்தாலும் உங்களுடைய குறைகள் அதில் போய் நிவர்த்தி பண்ணுவாங்க. ஸோ வந்து உக்கர தெய்வம் வந்து டாப்.
ம்.
உங்களுக்கு வந்து எதிரிகளையெல்லாம் அடித்து விரட்டிடுவாங்க. அதை வந்து ராகு காலத்தில் அந்த தரிசனம் வந்து அந்த தெய்வங்கள், அது காளி, பத்திரகாளி அம்மன்லாம் இருக்குல்ல, அந்த தரிசனம் வந்து ராகு காலத்தில் போய் செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஆ. ஓகே சார், இது வந்து எங்களுக்கு புதுசா இருக்கு எனக்கு. ஏன்னா வந்து ராகு காலம் அப்படிங்கிறது நம்ம வந்து எப்பவுமே ப்ரிஃபர் பண்ண மாட்டோம். நல்ல கா நல்ல நேரம் பார்த்து போங்க, ராகு காலத்துல போகாத வெளியே அப்படின்வாங்க. ஆனா ராகு காலத்துல தான் வழிபடணும் அப்படின்ற விஷயம் சொல்லியிருக்கீங்க.
புராணத்தில் ஒரு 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 ராஜா வந்து ராகு கேது என்ன பண்ணிடுவார் அப்படின்னு வீம்பு பேசுவார்.
ஆஹா.
நீ வீம்பு பேசுனதுக்காகவே அவர் என்ன பண்ணுவார், வேட்டைக்கு போகிற ராஜாவை கிணத்துக்குள்ளே தள்ளி விட்டுருவார். கிணத்துக்குள்ளே தள்ளிட்டு ராகு கேது வந்து எவ்வளவு நாழிகை இருக்கோ அவ்வளவு நாழிகைகள் தத்தளிச்சுட்டே இருப்பார். அதாவது எத்தனை நாள், நாற்பத்தெட்டு நாள் தச்சிச்சுட்டே இருப்பார்.
ஓ.
அப்போ தான் அவருக்கு புரியும். இறக்க மாட்டார். மேலேருந்து கத்துனாலும் யாரும் கேட்காது, காடு. புரிஞ்சுதா? ஆக வந்து ராகு கேது பூஜையில் அந்த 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 டைமில் ராகு கேது வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம்.
நேரம்.
அதாவது உக்கிரம், இந்த வக்கரமாக நினைக்கிறது, தவறாக பேசுகிறது, ஒருத்தனை மதிக்காமல் இருக்கிறது, இதுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் கொடுக்குறது ராகு கேது தான். ஸோ அதனால் வந்து ராகு காலங்கள் வழிபாடு தரிசனம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
சரி, இப்போ நீங்க சொன்னதால கேட்கிறேன், உக்கிர தெய்வங்கள் அப்படின்னும் போதே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு படையல் வைக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா வந்து அசைவ உணவு தான் நிறைய வைப்பாங்க. சில பேர் சுருட்டு கிருட்டெல்லாம் கூட வச்சு நான் பார்த்திருக்கேன். ஆனா நம்ம வந்து நார்மல் டேஸ்ல பாத்தீங்கன்னா மாமிசம் சாப்பிட்டா வந்து இன்னைக்கு அசைவம் சாப்பிட்டா இன்னைக்கு கோயில் போகக்கூடாது, இல்ல குளிச்சுட்டு போங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. இதை நாங்க எப்படி புரிஞ்சுக்கிறது? சில தெய்வங்களை பார்க்கும் போது மாமிசமே தொடக்கூடாதுன்றாங்க. ஆனா இந்த உக்கிர தெய்வத்துக்கு மாமிசத்தையே வந்து படையலா வைக்கிறோம். இது எங்களுக்கு இது கன்ஃபியூஷனா இருக்கு.
இல்லை, இது எப்படின்னா வேண்டுதலுங்க பேரை கடா வெட்டுவாங்க, கோழி வெட்டுவாங்க, அதெல்லாம் உக்கிர தெய்வங்களுக்கு தான் பண்ணுவாங்க.
ஆமா. ம்.
அது ரே ரீசன் என்னென்னா, ஒன்றை அழித்து இதை அழித்தால்தான் இன்னொன்று, ஒன்றை அழித்தால் இன்னொன்று, ஒன்றை நம்பி தான் இன்னொன்று லைஃப்பில். இப்போ நீங்கள் ஒன்றை நம்புறீங்கன்னா அதுக்கு இன்னொன்று காரணம் இருக்கும், அந்த இன்னொன்று இன்னொருத்தருக்கு இன்னொரு காரணமாக இருக்கும்.
ம்.
ஸோ என்னென்னா, மாமிசமெல்லாம் சாப்பிட்றது அப்படிங்கிறது வந்து அந்த தெய்வங்களை பொறுத்த வரைக்கும் மாமிசம் அப்படிங்கிறதும் கூட ஒரு மைனஸ் கிடையாது. அந்த தெய்வங்களுடைய படைப்பு. அதாவது உக்ர தெய்வம் என்ன பண்ணால் பழி வாங்கினா, யார் பழி வாங்குது?
தவறு செய்தார்.
தவறு செய்வர்களும் தண்டனைக்குரியவர்களும் தான் பழி வாங்குது. அந்த பழி வாங்கும் அந்த மாமிச பிண்டத்தை, அதனால் மனுஷனே மனுஷனை வெட்டி சோறு போட முடியாது.
ம்.
அதனால் இந்த மிருகங்களை ஆடு கோழி இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க வந்து அதை படையல் கொடுக்குறாங்க. ஸோ அந்த படையலை அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அந்த தெய்வம் வந்து சாந்தம் அடையுது. அந்த தெய்வத்துக்கு pariharam வந்து என்னென்னா, அவங்களுடைய உக்ரத்தன்மை குறையிறதுக்கு இந்த படையல் கொடுப்பாங்க. இது அப்போ சொன்ன ஒரு தத்துவம், எந்த அளவுக்கு உண்மைங்கிறதில்ல, பட் அதுவும் ஒரு ரீசன் இருக்கும், ஏதாவது ரீசன் இருக்கும். நான் அந்த அளவுக்கு கற்றுக்கிட்டவங்க கிடையாது. இருந்தாலும் நான்வெஜ்ஜுக்குன்னு ஒரு கடவுள் இருக்குது, வெஜ்ஜுக்குன்னு ஒரு கடவுள் இருக்குது, அதுதான் உண்மை.
ஓகே சார், சூப்பரான விளக்கம். அண்ட் நீங்க வந்து அப்போ இப்போ ஒரு கதை சொல்லும் போது, இந்த காட்டுல ராஜா கதை சொல்லும் போது முனிவர்கள் அப்படின்னு கேட்டதால எனக்கு இப்போ ஒரு கேள்வி ஞாபகத்துக்கு வருது. சித்தர்கள், சில சித்தர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஜீவ சமாதி அடைஞ்ச விஷயங்கள்லாம் நம்ம கேட்டிருப்போம். சித்தர் வழிபாடு எவ்வளவு மகிமையானது?
சித்தர் வழிபாடுங்கிறது வந்து சித்தர்கிட்ட போய் நீங்கள் ஒரு வழிபாடு செய்யும் பொழுது என்ன பலன் அப்படின்னா, அவங்க சொன்ன விஷயங்கள் பூரா, அவங்க என்ன நல்ல விஷயங்களை சொன்னாங்களோ அதனுடைய பவர் அங்கே உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ சித்தர்கிட்ட போய் நீங்கள் வந்து வேண்டதை விட சித்தர்களை போய் வழிபட்டாவே, அவங்க ஜீவசமாதியில் போய் வழிபட்டாவே அவர்கள் என்ன நினச்சாங்க, மனிதன் இப்படி தான் இருக்கணும், மனிதன் என்ன இப்படி தான். அது சித்தர்கள் சொன்னது எல்லாமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையுடைய தத்துவத்தை தான். ஆமாம், அதனால் நீங்கள் அங்கே போனோடனே அதனுடைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். புரிஞ்சா உங்களுக்கு? சித்தருடைய சக்திகள்லாம் உங்களுக்கு வராது. சித்தருடைய சக்தியெல்லாம் நீங்கள் வாங்க முடியாது. அவருடைய சக்தியினால் கிடைக்கிற அனுபவங்களும் அவர் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு அந்த அந்த பவர் வந்து உங்கள் பாடியில் கிடைக்கும். அதனால் சித்தர் வழிபாடு வந்து நல்ல ஒரு வழிபாடு.
நல்ல வழிபாடு சார். சிலர் வந்து பாத்தீங்கன்னா திருமணமே ஆகாம அப்படியே வந்து எந்த ஒரு இதுக்கும் போகாம வாழ்க்கையில வந்து க- இறைவன் மட்டுமே அப்படின்னு நம்பி போய் ஆன சித்தர்களை பார்த்திருப்போம். சிலர் வந்து திருமணமும் பண்ணியிருப்பாங்க, அவங்களோட எல்லா வாழ்க்கை ரொட்டீன் நார்மல் மனிதர் மாதிரியே வாழ்க்கை வாழ்ந்து கடைசியில சித்தர் ஆனவர்களும் இருக்காங்க. இது ரெண்டுத்துல வந்து எது கரெக்டான ஒரு வழிபாடு?
இல்லை, இது வந்து கடவுளுக்கும் சித்தருக்கும் அது சம்மந்தமே இல்லை. சித்தருக்கும் உங்களுடைய வாழ்க்கை நிலைமைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒருத்தனுடைய பிறவி பலன் அப்படிங்கிறது நீங்கள் பிறக்கும் பொழுது எழுதி வச்சது. அதை யார் எந்த சித்தரும் கூட மாற்ற முடியாது. அதை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். பரிகாரங்கள் தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. உன்னுடைய பிறவியில் இது மைனஸ் அப்படின்னா இதுக்கு இது பண்ணுனீங்கன்னா அது பரிகாரம்னு சொல்லியிருப்பாங்க. ஒழிய உங்களுக்கு நடக்கிறது நல்லது கெட்டது எந்த கடவுளும் தடுக்காது. ஒரு கடவுள் உங்களுக்கு ஒரு கெடுதல் பண்ணுறாருன்னா அதே கடவுள் உங்களுக்கு படிப்பினையை கொடுத்து மறுபடியும் ஒரு நல்லதையும் பண்ணுவார். இதுதான் தத்துவம். புரிஞ்சா உங்களுக்கு? மைனஸ் இன்ட்டு மைனஸ் தான் ப்ளஸ்ஸு, ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் தான் ப்ளஸ்ஸு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் பண்ணால் மைனஸ் ஆயிரும். ஸோ இதுதான் தத்துவம். இதுவும் ஒரு கணக்கு தான். ஸோ என்னென்னா நடைமுறை வாழ்க்கையில் உங்கள் ஜாதகப்படி இப்போ கோச்சாரப்படி என்ன நடக்குதோ அதுதான் நடக்கும். எல்லாருடைய விதியும் ஒரே மாதிரி இருக்காது. இன்றைக்கி நல்லா இருப்பான், நாளைக்கு கெட்டு போவான். கெட்டவன் குட்டிச்சவராக போனதும் உண்டு, கெட்டு குட்டிச்சவராக போனவன் முன்னுக்கு வந்ததும் உண்டு. எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. பட் என்னென்னா இந்த நடைமுறையும் நம்மளுடைய வாழ்க்கையுடைய இதுவும் வந்து நம்மளுடைய அறிவு மனசாட்சி பொறுத்தான். ஸோ அதை ஃபாலோ பண்ணி போகிறது தான். ஸோ ஜாதகம் jothidam எதுக்கெல்லாம் சொன்னாங்கன்னா உங்களுடைய குறைகளை இந்த இந்த மாதிரி சூழ்நிலைகளை இந்த கோச்சாரப்படி நீங்கள் இந்த மாதிரி கவனமாக இருந்தால், அதனால தான் ஒவ்வொரு கேலண்டர்லையும் இன்றைக்கி வந்து இந்த ராசிக்கு இப்படி கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு ஒரு தத்துவம் சொல்கிறது. இந்த நட்சத்திரத்தை கொஞ்சம் பார்த்து பண்ணு, இந்த நட்சத்திரம் சிறப்பாக இருக்குன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா அந்த ரேசஸ் அந்த பவர் அன்றைக்கி உங்களுக்கு அப்படி இருக்கும். ஸோ நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
Okay sir. So சித்தர் வழிபாடுகளை பற்றியும் பேசணும். நீங்கள் இப்போ கர்மாலாம் பற்றி சொன்னீங்க, உங்களுக்கு என்ன நடக்கணும்னு இருக்கோ அதான் நடக்கும், நீங்கள் பண்ண பாவ புண்ணியங்களை பொறுத்து அப்படின்னீங்க. கர்ம வினைகள் பல பூர்வ ஜென்ம கர்மாலாம் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை? பூர்வ ஜென்மம்ன்றது நமக்கு தெரியாம இருந்த ஒண்ணு. போன ஜென்மத்துல நான் என்னவா இருந்தேன்னு எனக்கே தெரியாது இல்லையா? ஸோ அப்போ நான் தெரியாம பண்ணது எப்படி இந்த ஜென்மத்துல எனக்கு வருது?
இப்போ முன்ஜென்மம் அப்படிங்கிறது poorva jenmam அப்படின்னு சொல்கிறாங்க.
poorva jenmam. ம்
இப்போ ஏழு ஜென்மம் எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க பொதுவாக.
ம்
ஏழு ஜென்மங்கிறது பொதுவாக சொல்கிறது. ஒவ்வொரு ஜென்மமும் வானத்தில் இருக்கிற வானவில் இருக்கு இல்லையுமா, வானவில் எவ்வளோ கலரு?
ஆமா, ஏழு ஏழு நிறம்.
ஏழு கலர். ஒவ்வொரு ஜென்மமும் ஒவ்வொரு கலர் தான்.
ஒவ்வொரு ஜென்மமும் பூலோகத்தில் ஒவ்வொரு கலர் தான். நீங்கள் ஒரு தரம் கருமை, ஒரு தரம் நீல் கருநீலம், ஒரு தரம் மஞ்சள், ஒரு தரம் ரோஸு, ஒரு தரம் ரெட்டு வருதா?
பச்சை.
இந்த குணாதிசயங்களோடு தான் இருப்பீங்க ஒவ்வொரு ஜென்மத்திலையும். இப்போ பூர்வ jenmam அப்படின்னு சொல்லும் பொழுது பொதுவாக வந்து உலகத்தில் வந்து எந்த உயிர எந்த உயிர் அணுக்களும் இறப்பதில்லை. அது மனிதனாக இருந்தாலும் சரி, மிருகமாக இருந்தாலும் சரி, ஒரு உடம்புல இருக்கிற உயிரணுன்னு ஒன்று இருக்குது. அது எந்த எந்த பஞ்சபூதங்களால் எந்த விஷயத்திலும் அழியாது. இப்போ ஒருத்தர் வந்து இறந்துட்டாரு, கொண்டே புதைக்கிறீங்க இல்லை எரிக்கிறீங்க, ஏதோ ஒன்று, அந்த உயிரணு அப்படியே தான் இருக்கும். அது பஞ்சபூதங்களோடு இணைந்து இன்னொரு உயிரினோடு சேர்ந்து மீண்டும் பிறக்கும். அது லட்சம் வருஷம் ஆகலாம், பத்தாயிரம் வருஷம் ஆகலாம், ஆயிரம் வருஷம் ஆகலாம், பத்து வருஷத்துக்குள்ளேயும் கூட நடக்கலாம். அது அவங்களுடைய பூர்வ புண்ணியம்னு சொல்லுவாங்க. அவங்க புண்ணியம் தேடிக்கிட்டது. இப்போ ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி ஒருத்தர் இறந்துட்டார்னு வைங்களேன், அவருக்கு மறுஜன்மம் உடனே கிடைக்குதுன்னு வைங்க. அந்த மறுஜன்மம் வந்து ஞாபகத்துக்கு வர்றதுன்னா அவனுக்கு வந்து அவருடைய கடைசி ஜென்மமாக இருக்கும்.
ஓ,
ஒரு ஒரு மறுஜன்மத்துடைய பூர்வ ஜென்மத்துடைய நினைவுகள் திரும்பி வந்தால் அவருடைய கடைசி ஜென்மம் அது.
நினைவுகள்.
அப்போ ஒருத்தர் அந்த மாதிரி வந்துட்டார்னா, உடனே உயிர்த்தெழுந்து வந்துட்டார்னா இன்னொரு பிறவியில் பழசெல்லாம் கரெக்டாக சொல்லுவார். இங்கே ஒரு இப்படி இடம் இருந்தது, அப்படி ஒரு இடம் இருந்தது, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஞாபகம் வரும். அது வந்து எல்லாருக்கும் அந்த பலன் வந்து கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நெஞ்சம் மறப்பதில்லை படத்துலேயே ஸ்ரீதர் சார் எடுத்திருக்காரு அந்த காலத்திலேயே.
ஆமா.
அப்போ அவருக்கு எப்படி அந்த சென்ஸ் வந்தது? இப்படி இருந்திருக்கணும்னு ஒரு அறிவு வந்ததில்ல, யாரும் சொல்லி கொடுத்தோ இல்லை, ஏதோ ஒரு ஒரு க்ளூ வருதில்ல. அப்போ இந்த பூர்வ ஜென்மத்தில் இப்படி ஒன்று இருந்ததுங்கிற ஒரு ஒரு சின்ன தாட்டு அவர் மைண்டில் வந்ததுன்னா பூர்வ ஜென்மத்தில் அந்த கற்பனை இப்போ அவருக்கு வந்திருக்கு.
ம் ம்.
ஸோ அப்படி சொல்கிறதா அப்படி தான். இப்போ சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் இது ஏற்கனவே நடந்த மாதிரி ஒரு தாட்டு வரும்.
ஆ, தேஜாவு. ஆ.
ஆக பூர்வ ஜென்மத்தில் ஏதோ ஒன்று நடந்தது, நடந்து நடக்க போகிற விஷயம் ஏதோ ஒன்று உங்களுக்கு ஃப்ளாஷ் ஆகும். அந்த ஃப்ளாஷோடு முடிஞ்சிடும், மறுபடியும் ஞாபகத்துக்கு வராது. அதுதான் கடவுளுடைய இது.
ம்ஹும்.
அதாவது ஜென்மங்களுடைய பிரதிபலிப்பு எல்லா மனுஷனுக்கும் மறுபடியும் வரும். ஆனால் அப்படிங்கிறதுக்குள்ளே போயிடும். அது மின்னல் மாற. ஒரு சிலருக்கு தான் அது அப்படியே மின்னலாக வந்து மேகமாக திரண்டு மழையாக பொழிக்கிற அளவுக்கு சொல்லுவாங்க. அது ரொம்ப கொடுப்பனை. அந்த மாதிரி jenmam பூர்வ ஜென்மங்களை பற்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த இந்த ஜென்மத்தோட முடியும். ஆனால் அவங்க வந்து ஒரு புண்ணியவான்னு சொல்லுவாங்க.
விவே நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு best.
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.